நான் ஏற்கனவே சொன்னேன், கல்லூரியில படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் ஒருவேளை விருப்பம் இருந்தாலும், ஆனா உங்களை பெற்றெடுத்திருக்கக்கூடிய பெற்றோர்கள், உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் பயமுறுத்துவது உண்டு. அரசியலை பற்றி சொன்னா ஏதோ அரசியல் ஏதோ தீண்டத்தகாத போல எண்ணி அதுக்கெல்லாம் போகக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க. உன்னை தயவு செய்து நீங்க நினைச்சுக்கணும். ஒரு காலத்துல இருந்திருக்கலாம். இன்னும் கூட நான் வெளிப்படையா சொல்லணும்னா, தமிழ்நாட்டுல 1967 ஒரு ஆட்சி மாற்றம் உருவானதற்கு காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா மாணவர்கள் சமுதாயம் தான் அதற்கு காரணமாக இருந்திருக்கிறாங்க. அதை நீங்க மறந்துடக்கூடாது. 67 முதல் முதலாக திராவிட முன்னேற்ற கழகம் அறிஞர் அண்ணா தலைமையில ஆட்சிக்கு வந்தது. அதுக்கு காரணமே மாணவர்கள் தான். எப்படின்னு நீங்க கேட்கலாம். வரலாற்றை எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும்.
அடுத்த ஆட்சி நீங்க தான் கண்டிப்பா வெற்றி பெற தீர்மானம் சார்.
stalin ஐயாவுக்கு வணக்கம். நாங்க கலைஞர் ஐயாவை 5 முறை தமிழக முதலமைச்சர் ஆள வச்சு அழகு பார்த்திருக்கோம். ஏறக்குறைய 20 வருஷம் அவங்க ஆட்சி செஞ்சிருக்காங்க. இன்னும் எத்தனை வருஷம் ஆட்சி செய்யும் போது எங்களோட அடிப்படை தேவைகள் நீங்க பூர்த்தி பண்ணுவீங்க? சரியான சாலை வசதிகள் கிடையாது. வெளிநாட்டுல உள்ள குப்பை வண்டி கூட நல்லா இருக்குது. எங்க பயணிகள் பயணம் செய்ய பேருந்தெல்லாம் படுமோசமா இருக்கு. தண்ணி எல்லாம் நம்ம அடுத்த மாதத்துல இன்னும் பிச்சை எடுத்து தான் இருக்கும். தண்ணி வர இடம் இல்லை. அணைக்கட்டு இதெல்லாம் இன்னும் தூர் வராம திராவிட ஆட்சிகளில் குறைஞ்சபட்ச அணைக்கட்டுகள் தான் உருவாக்கப்பட்டிருக்கு.
தயாரா இல்லை. அரசியல் பிரச்சனை தான் உங்களிடத்துல பேச நான் தயாராக இல்லை.